வாக்காளர்களை மகிழ்ச்சி கடலில் மூழ்க செய்து டபுள் டக்கர் பஸ் மூணாருக்கு வந்தது. நாடாளுமன்ற தேர்தலின் விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் பாகமாக நடைபெற்ற கால்பந்து போட்டியை முன் இந்தியன் கால்பந்து அணி கேப்டன் IM Vijayan துவக்கி வைத்தார். மூணாறில் உள்ள வாக்காளர்களுக்கு மகிழ்ச்சியின் விருந்தாகத்தான் டபுள் டக்கர் பஸ் வந்தது. இதனுடன் கால்பந்து போட்டிகளும் நடத்தப்பட்டன. மாவட்ட காவல்துறை அணியும் KDHP ripple அணியும் தான் போட்டிகளில் பங்கெடுத்தது. முன் இந்திய கால்பந்து அணி கேப்டன் IM Vijayan போட்டிகளை துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சிக்கூடத்தின் தலைமையில்தான் தேர்தலின் விழிப்புணர்வும் பாகமாக இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. டபுள் டக்கர் பஸ் எல்லோரையும் கவர்ந்தது. பேருந்தை மூணாருக்கு கொடியசைத்து வைத்து மாவட்ட ஆட்சியாளர் வரவேற்றார். ஒரு வாரமாக மூணாறில் தொடரக்கூடிய பேருந்தும் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சிறப்பு சர்வீஸும் நடத்துகிறது. KSRTC டிப்போவிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய பேருந்து ஆனையிறங்கல் அணைக்கும் சர்வீஸ் நடத்தும். Signal point, Chokkarmudi, botanical garden போன்ற இடங்களிலும் ஸ்டாப்புகள். பேருந்தில் பயணம் இலவசம். இதற்கான பாசுகள் டிப்போவிலிருந்து கிடைக்கும். மூணார் டாடா ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டில் நடைபெற்ற போட்டி மாவட்ட காவல்துறை அணி KDHP ripple அணியும் மோதின. முன் இந்திய கால்பந்து அணியின் கேப்டன் IM Vijayan போட்டிகளை துவக்கி வைத்தார்.
കളിക്കാൻ പറ്റില്ല, കാല് മുട്ട് റെഡിയല്ലെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു. ഇവിടെ എന്ന് പറഞ്ഞാൽ എനിക്കറിയാം, മൂന്നാർ ഏറ്റവും അധികം ഫുട്ബോൾ പ്രേമികളുള്ള
போட்டியில் ஒரு கோலிற்கு KDHP அணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணிக்கு எவர் ரோலிங் டிராபி கொடுக்கப்பட்டது. எல்லா தேர்தலின் காலத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என்ற லட்சியத்தோடு தான் எவர் ரோலிங் டிராபி கொடுக்க தீர்மானித்தது. News bureau, Munnar.